இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் மட்டும்தான் இலங்கை அரசாங்கத்தினால் மக்களுடைய காணிகள் அபகரிக்கப்படுகின்ற பெரும் துயர நிகழ்வு அடிக்கடி இடம்பெறுவதுண்டு. இன்றைக்கு வரைக்கும் இந்த தமிழ் மக்களினுடைய காணிகள் இலங்கையின் சிங்கள அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டு அவர்களின் சமய வழிபாட்டு இடங்களை அமைக்கின்ற செயற்பாடுகளும் இராணுவத்தினரை வைத்திருக்கின்ற இடங்களுக்காகவும் இன்னும் இன்னும் பல விடயங்களுக்காகவும் வடபுலத்தில் தமிழர்கள் மட்டும் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற காணிகள் கையகப்படுத்தப்பட்டு தமிழ் மக்களுக்கு பிரயோசனமற்ற விடயங்கள் அந்த இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு தமிழ் தேசியம் பேசிக்கொள்ளும் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதும் இந்த விடயத்தை மட்டுமே சாட்டாக வைத்து அரசியல் செய்து கொண்டிருப்பதும் காணக்கூடிய விடயம். இப்போது தமிழர்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளாக இருந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் காணிகளை இலங்கையினுடைய புதிய அரசாங்கமான அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையிலான அரசாங்கம் இந்த தனியார் காணிகளை அரசு காணிகளாக ஆக்குவதற்கான ஒரு சட்ட மூலத்தை வர்த்தமானி அறிவித்தலை கொண்டு வந்தது. இந்த அறிவித்தலை அறிந்தவுடனே உடனடியாக செயற்பட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி திரு சுமந்திரன் அவர்கள் மிக நுண்ணியமான ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தார். காணிகளை கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற அரசாங்கத்திற்கும் காணிகளில் அத்துமீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அரசாங்கத்திற்கும் ஒரு பேரிடியாகத்தான் இது விழுந்திருக்கின்றது.